சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை. முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். திமுக தலைவராக பொறுப்பேற்று எட்டாவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறார் மு க ஸ்டாலின். இன்னொரு பக்கம் நூறு தொகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் செய்துவிட்டு திரும்பியிருக்கிறார் எடப்பாடி. ரெண்டு பேருக்கும் நிறைய சாதக பாதகங்கள் நடந்திருக்கு. ரெண்டு பேருமே சாதிச்சாங்களா இல்ல சறுக்குனாங்களா? முக்கியமாக பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு நிறைய விஷயங்கள், நிறைய அனுபவங்கள் இருக்குங்க. அதுல முக்கியமான ஒரு பத்து பாயிண்ட்ஸை ரெண்டு பேருக்குமே தலா பத்து பாயிண்ட்ஸை நம்ம விரிவா இன்றைக்கு டீகோட் பண்ணலாங்க நம்முடைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ்ல. அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு இது எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மிஷன் டூ ஹண்ட்ரட் கனவு கோட்டையை நிஜமாக்குமா ஸ்டாலின் எயிட். தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் திமுகவுடைய தலைவராக பொறுப்பேற்று தற்போது எட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறாருங்க. திமுகவுடைய தலைவராக அவர் பொறுப்பேற்ற பிறகு சாதித்த விஷயங்கள் என்ன? ஒரு ஐந்தாறு பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ்களை நம்ம பார்க்கலாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் திமுகவுடைய தலைவராக பொறுப்பேற்கிறார். அதற்கு முன்னதாக செயல் தலைவராகவும் இருந்தாரு. அவர் பொறுப்பேற்ற அடுத்த ஆண்டே மக்களவை தேர்தலை சந்திக்கிறாருங்க. இன்னும் சொல்ல போனா எட்டு ஆண்டுகள் அதிமுக அப்ப அதிகாரத்துல வலிமையோடு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சென்ட்ரல்ல வலிமையோடு பாஜகவும் இருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி. ஆனாலும் அந்த முதல் தேர்தல்லேயே முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்ல முப்பத்தெட்டு தொகுதிகள் திமுக கூட்டணி அமோகமான வெற்றிங்க. இரண்டாவதாக அதற்கு அடுத்தடுத்து அனைத்து தேர்தல்களிலும் அமோகமான வெற்றியை பெறுகிறார் மு க ஸ்டாலின்ங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை, அப்புறம் சில இடைத்தேர்தல்களையும் சேர்த்தோம்னா பதினோரு தேர்தல்கள்ல அமோகமான வெற்றியை பெற்றிருக்கிறார் மு க ஸ்டாலின்ங்க. அதாவது ஒரு பக்கம் பத்து தோல்வி பழனிசாமி என்கிற பரப்புரை அதிமுகவுக்கு எதிராக, இன்னொரு பக்கம் பதினோரு வெற்றி மு க ஸ்டாலின் அப்படின்னு பாசிட்டிவ் பரப்புரையும் முன்னெடுக்கிறாங்க திமுகவினருங்க. மூன்றாவது, அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்ப வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் திமுகவுடைய கூட்டணி நம்ம மருது சகோதரர்கள் கோட்டை போல உடைக்க முடியாத அளவுக்கு உறுதியா இருந்துட்டு இருக்கு திமுகவுடைய கூட்டணி. இதற்கடுத்து முதலமைச்சராக பல்வேறு திட்டங்களை தொடங்கியிருக்காரு. காலை உணவு திட்டம், அந்த திட்டத்தை சமீபத்துல விரிவாக்கம் செஞ்சாரு. அந்த திட்டம் தேசிய மயமாகவும் மாற தொடங்குது, சர்வதேச அளவிலும் மாறும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அப்புறம் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், இன்னொரு பக்கம் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம், தாயுமானவர் திட்டம், தவப்புதல்வன் திட்டம், கல்விக்கான திட்டம் அப்படின்னு பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்தாங்க. இதன் தொடர்ச்சியாக ஜிடிபிலையும் தமிழ்நாடு முதலிடத்துக்கு வந்தது. இப்ப கூட தொழில்துறையில முதலிடத்தை அகில இந்திய அளவுல தமிழ்நாடு பெற்று இருக்கு. பல்வேறு வளர்ச்சிகள், முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு நிறைய அளவுல கொண்டு வந்தது. இப்படி சாதனைகள் நிறைய அப்படின்னு பட்டியலிடுறாங்க திமுகவினருங்க. இதற்கடுத்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் திரு மு கருணாநிதி அவரை எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய மகிழுந்துல கார்ல சீனியர் அமைச்சர் திரு துரைமுருகன் நிறைய பேர் அவரு கூட போவாங்க, பேசிட்டே போவாங்க. இதுதான் அவருடைய டைப்பு. எப்பவும் நிறைய பேரோடு இருப்பாரு. ஆனா மு க ஸ்டாலின் அவரை பொறுத்த வரைக்கும் யாரையும் எளிதில் தன்னோடு நெருங்க விடாதவர். இன்னும் சொல்ல போனா அவருடைய கார்ல அவர் தான் பயணிப்பாரு. வேற எந்த அமைச்சர் யாரையுமே அவரு சேர்த்துக்க மாட்டாரு. சோலோவா அந்த நிர்வாகம், எளிதில் அவரை நெருங்கி விட முடியாது. இது ஒரு வகையில பாசிட்டிவ். இதற்கடுத்து ரொம்ப வீரியமா இருக்காங்க பாஜக அரசாங்கம். மூன்றாவது முறையாகவும் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்காங்க. சென்ட்ரல்ல இருந்து எதிர்கட்சியா திமுக இருக்கு. வேண்டியதெல்லாமே கூட்டணியில இருந்தா எளிதில் மாநிலத்துக்கானது கிடைச்சிரும். ஆனா எதிர் எதிர் கட்சிகள் கொள்கை ரீதியாக எதிர் எதிர் துருவங்களை இருக்கிறதால ஒவ்வொரு திட்டங்களுக்கான நிதியை பெறுவதுமே பெரும் போராட்டம் தான். இப்ப கூட கல்விக்கான அந்த நிதியை பெற முடியல, இன்னும் வரல. கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர் கொடுக்காமலே இருக்காரு. கிட்டத்தட்ட சுமார் ரெண்டாயிரம் கோடி ரூபாய். ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய நிதியை வச்சு அதை சமாளிக்கிறாங்க. கொள்கை ரீதியாகவும் தொடர்ந்து அட்டாக் செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவுக்கு எதிராக வலிமையான இந்தியா கூட்டணியை கட்டியதில் முக்கிய பங்கு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கு. அதுவும் ஒரு காரணம் மெஜாரிட்டி கிடைக்காம பாஜகவை வெற்றியடைய வைத்ததற்கு. இப்ப பீகார் வரை போய் பேரணியில பங்கெடுத்து திரு rahul gandhi க்கு கை கொடுத்தது, இது எல்லாமே ஒரு பாசிட்டிவாகவும் பார்க்கப்படுது. ஆல் இந்தியா லெவல்ல பிஜேபிக்கு எதிரான ஒரு கொள்கை முகமாகவும் திமுகவையும் தன்னையும் முன்னிறுத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க அவங்களுடைய கருத்தியல் டீம்ல இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள். இப்படியே நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் அடுக்கப்பட்டாலும் நெகட்டிவ்கள் இல்லாமலாங்க இருக்கும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான், ஆனாலும் ஆட்சியில் இருக்கிறது என்னவோ அதிமுக தான். வெளிப்படும் வேடிக்கை பேச்சுகள். திமுகவுடைய தலைவராக திரு மு க ஸ்டாலின் எட்டாவது ஆண்டுல அடியெடுத்து வைத்தாலும் கூட பல்வேறு மாவட்டங்கள்லயும் வெளிப்படுகின்ற அந்த பஞ்சாயத்துகள் மட்டும் குறைந்த பாடு இல்லைங்க. ஒவ்வொரு ஆண்டும் பெரும் குடைச்சல்களை கொடுத்துட்டு இருக்கு. இப்ப கூட மயிலாடுதுறை, இன்னொன்னு திருநெல்வேலி, இவ madurai யில கூட பாத்தீங்கன்னா மாநகராட்சியை சுற்றி சுற்றி முறைகேடு புகார்கள், அதனால பொறுப்புகளை மாத்தினது, சில மண்டல தலைவர்களை நீக்கினது. இந்த பக்கம் எடுத்துட்டோம்னா சேலம் மாவட்டத்திலும் சில கோஷ்டி பூசல்கள் இருக்கு.
எல்லா மாவட்டங்கள்லயுமே இது ஓப்பனாகவே வெளிப்பட்டு கொண்டிருக்கு. இரண்டாவதாக, அவரை இன்னமும் தூங்க விடாம செய்யக்கூடிய மந்திரிகள். தொடக்கத்துல இருந்தே எத்தனை சர்ச்சைகள் மந்திரிகளை சுற்றி, அவங்களுடைய ஸ்பீச்சுகள், குறிப்பா சீனியர் அமைச்சராக இருந்த திரு பொன்முடி அவருடைய பேச்சுகள் ஆளுங்கட்சி மீது பெரும் விமர்சனமாகவும் மாறியது. அதற்கடுத்து பார்த்தோம்னா தொடர்ந்து வழக்குகள், விசாரணை, சிறை அப்படின்னு அமைச்சராக பதவியேற்று முன்னாள் அமைச்சராகவும் மாறி போனாரு திரு செந்தில் பாலாஜி. கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேல சிறையில இருந்தாரு. இப்படி அடுக்கிட்டே போகலாங்க. பெரும்பாலான அமைச்சர்களால அமைதியை தொலைத்தபடிதான் இருக்காரு திமுகவுடைய தலைவருங்க. இதற்கடுத்து முக்கியமா சொல்லணும்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிஷன் டூ ஹண்ட்ரட், இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை திமுக வெல்ல வேண்டும் அப்படின்னா தீயா வேலை பார்க்க தொடங்கினாங்க. அதற்கேத்த மாதிரி பல்வேறு திட்டங்கள், அதாவது டீம் எல்லாம் வகுத்தாரு. ஐவர் குழுவினர், முக்கியமான அமைச்சர்கள், அதுல துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினும் இருந்தாரு. அவங்க ஒவ்வொரு தொகுதியாக பேசினாங்க. அதுக்கப்புறம் அமைச்சர்கள்ட்ட பேசினாங்க, அணி அணியாக பேசினாங்க. அதன் தொடர்ச்சியாக ஒன்றிணைவோம் வா, உங்களுடன் ஸ்டாலின், இப்படி பல தலைப்புகள்ல அவங்களுடைய மாவட்டங்களை சந்திச்சாங்க. குறிப்பா முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவரு தொகுதி வாரியாக பலரையும் சந்திச்சாரு. அப்புறம் மண்டல பொறுப்பாளர்களாக நியமிச்சாங்க, முக்கியமான அமைச்சர்களை பொறுப்பாளராக்குனாங்க. இவ்வளோ செய்தும் கூட திமுகக்குள்ளார அந்த பஞ்சாயத்துகள் குறைஞ்ச பாடு இல்ல. அடிமட்டத்துல இருக்கக்கூடிய தொண்டர்கள், நிர்வாகிகளுடைய குரல்கள் அதனுடைய தலைமைக்கு போய் சேர முடியாதபடி அவ்வளோ முட்டுக்கட்டைகள். இதற்கடுத்து மிக மிக முக்கியமா சொல்லணும்னா திமுக முதலமைச்சரா இருக்காருங்க, ஆனா ஆட்சி என்னமோ அதிமுக தான் நடத்துது போல அப்படிதாங்க சொல்ல வேண்டியதா இருக்குன்னு வேடிக்கையா குமுறுறாங்க திமுகவுடைய உடன்பிறப்புகள். ஏன்னா நீங்களே பார்த்துக்கோங்களேன், திரு K K S S R Ramachandran, Thiru Raghupathi, Thiru Erode Muthusamy, Thiru Senthil Balaji, Thiru Sekar Babu, இப்படி அடுக்கிட்டே போகலாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு அமைச்சர்கள் அதிமுகவில இருந்து இங்க திமுகவுக்கு வந்தவங்க தான். அதிமுகல இருந்தவங்களுக்கு தான் திமுகவுல எப்பொழுதுமே செல்வாக்கு, அதிகாரத்திலும் அவங்க தான் பலத்தோடு இருக்காங்க. திமுகவுக்காக ஆண்டாண்டு காலமாக போஸ்டர் ஒட்டியும் கஷ்டப்பட்டும் திமுகவுக்காக முதுகெலும்பு போல இருந்து உழைத்தவர்களுக்கு பெரிய அளவுல முக்கியத்துவம் கிடைக்கல. அதற்கடுத்து சீனியர் ஜூனியர் இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. துணை முதலமைச்சராக திரு உதயநிதி ஸ்டாலின் அவரை நியமிச்ச பிறகு இளைஞர் அணிக்கு கூடுதல் வாய்ப்புகளை கொடுக்கணும் என்கிற குரல்களும் அதிகரிச்சது. ஏற்கனவே உதயநிதி ரசிகர் நற்பணி மன்றத்துல இருந்தவர்கள் பலர் இளைஞர் அணியிலையும் இணைக்கப்பட்டாங்க. இப்படி அவர் தனக்கான ஒரு கூட்டத்தை சேர்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்யறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இன்னைக்கு களத்துல திரு விஜயுடைய தவெக வந்திருக்காங்க, நாம் தமிழர் கட்சி, இப்படி இளைஞர்களை டார்கெட் செய்து பல்வேறு கட்சிகளும் களத்துல போட்டி போடுறாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் புதிய வாக்காளர்கள் இருக்காங்க. அவங்க எல்லோரையும் கவர் பண்ணணும்னா இளைஞர்களுக்கு அதிக அளவுல வாய்ப்புகள் கொடுக்கணும், அவங்கள எம்எல்ஏக்கள் ஆக்கணும் அப்படிங்கிற குரல்கள் அதிகரிச்சிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சீட்டாவது இளைஞரணிக்கு கொடுக்கணும், இளைஞர்களுக்கு கொடுக்கணும், உதயநிதிக்குன்னு ஒதுக்கிடணும் அப்படிங்கிற குரல்கள் வருது. ஆனா அதெல்லாம் எந்த அளவுக்கு நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இந்த பக்கம் இளைஞரணிக்கும் உதயநிதி அவங்களுடைய டீமுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அவங்க பல்வேறு மாவட்டங்கள்ல அங்க தாய் கழகத்துல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் பொறுப்புல இருக்கவங்கள பெருசா அவங்க முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல, டைரக்டா டெபுட்டி சிஎம்கிட்டே பேசிக்கிறோங்கிற ரேஞ்சில தான் அவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னு சீனியர்கள் குமுறுறாங்க. இதற்கடுத்து பார்த்தோம்னா தலைவர் ஒருத்தர் தான், ஆனாலும் முடிவுகள் எடுக்கக்கூடியவர்கள்னு பார்த்தோம்னா குடும்ப ரீதியாகவே இன்னும் ரெண்டு டீம் இருக்காங்க. ஒரு பக்கம் மருமகன் அவரை சார்ந்து சிலர் போறாங்க, இன்னொரு பக்கம் மகன் அவரை சார்ந்து சிலர் பயணிக்கிறாங்க. அதை கடந்து பார்த்தோம்னா இன்னொரு சைடு தலைவருடைய இணையர் அவங்க சார்ந்தும் சில டீம் பயணிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு ரூட்ல இருந்து வேண்டியதை சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதனாலேயே கட்சிக்கு எது உறுதியா தேவை அப்படிங்கிறத அந்த முடிவை உறுதியா எடுக்க முடியறது இல்லைங்க தலைமையால. இது மட்டும் இல்லாம தலைமைக்காக இயங்குகின்ற சில ஏஜென்சிஸ் அடிக்கடி அவங்க சர்வே எடுத்து வியூகங்களையும் வகுத்து கொடுக்குறாங்க, ரிப்போர்ட்டுகளை கொடுத்து. அதனாலையும் ஆட்டத்தை களைச்சு போட்டு களைச்சு போட்டு ஆடுற மாதிரியே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு குமுறி தள்ளுறாங்க திமுகவுடைய பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த நிர்வாகிகள். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், ஆற்றில் மிதக்கும் மனுக்கள் அப்படின்னு சில படங்கள் வைரல் ஆகிட்டு இருக்குங்க சமூக வலைதளங்கள்ல. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் சிவகங்கை மாவட்டத்துல மக்கள் கிட்ட பெறப்பட்ட அந்த மனுக்கள் கேட்பாரற்று திருபுவனம் வைகை ஆற்றுல தூக்கி வீசப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த காட்சிகள் வைரல் ஆகிட்டு இருக்கு. அவரிடம் அவ கொடுக்கப்பட்ட அந்த மனுக்களுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாதான் இருந்துகிட்டு இருக்கு. சோ இப்படி பாசிட்டிவ் நெகட்டிவோடு தான் எட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறார் திரு மு க ஸ்டாலின். இதையெல்லாம் சரி செய்தால் மட்டும்தான் அவருடைய டார்கெட் டூ ஹண்ட்ரடு நெருங்க முடியுங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். எடப்பாடி ஹண்ட்ரட் பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் பக்கா ஸ்கெட்ச். கோவை தொகுதியில தொடங்கி சமீபத்துல ராணிப்பேட்டை தொகுதி வரை கிட்டத்தட்ட நூறு தொகுதிகளுக்கு விசிட் அடித்து திரும்பி இருக்கிறார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் எதிர்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி க பழனிசாமிங்க. அரசியல் சுற்றுப்பயணம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோமீட்டர் பயணம், ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களுடனான சந்திப்பு அப்படின்னு அந்த முதல் விஷயமே முதல் பாலே சிக்ஸர் அடிச்ச மாதிரி தாங்க பாசிட்டிவ். அடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொரு தொகுதியிலையுமே பல்வேறு தொழில் நிறுவனங்களுடனும் அவரு கலந்துரையாடல் நிகழ்ச்சிகளை முன்னெடுத்திருந்தாரு. அந்த வகையில நூத்தி எழுபது கலந்துரையாடல்கள் மீட்டிங்கையும் அவர் நடத்தியிருக்காருங்க. மூன்றாவதாக அவருடைய இந்த நூறு தொகுதிகள் விசிட்டிலும் பார்த்தோம்னா, பயணத்திலும் பார்த்தோம்னா அதிக அளவுல வாக்குறுதிகளையும் வெளிப்படுத்தியிருக்காருங்க. முக்கியமா சொல்லணும்னா மீண்டும் தாலிக்கு தங்கம் திட்டம், அப்புறம் மணமக்களுக்கு பட்டு வேட்டி சேலை வழங்கப்படும், இன்னொரு பக்கம் பொங்கலுக்கான தொகை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக நாங்க உயர்த்தி கொடுப்போம், அப்புறம் மகளிர் உரிமை தொகையும் கூட அதிக அளவுல கொடுப்போம், இப்படி பல்வேறு வாக்குறுதிகளை அவரு கொடுத்திருக்காருங்க. இதற்கடுத்து தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகள், முக்கியமா முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தாரு. ஆனா வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஒரு அரசாங்கமாகத்தான் திமுக அரசு இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கடுமையான அட்டாக்கு. அதுல குறிப்பா சொல்லணும்னா அதிமுக ஆட்சி காலத்துல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் லேப்டாப்புகள் மாணவ செல்வங்களுக்கு நாங்க கொடுத்தோம், அதுக்காக மட்டுமே சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவு செஞ்சோம். ஆனா திமுகவுல ஆட்சியில அப்படி இல்லை அப்படின்னு அடிச்சு நொறுக்குனாரு. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்ப இருபது லட்சம் லேப்டாப்புகள் மாணவ செல்வங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த திட்டமும் விரைவுபடுத்தியிருக்கு திமுக அரசாங்கம்ங்க. அது மட்டும் இல்லாம சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தொடர்ந்து இந்த விஷயங்களை முன் வச்சாங்க. யார் அந்த சார், அந்த தியாகி யார் அப்படின்லாம் அந்த ஹேஷ்டேக் மாதிரி பஞ்ச் பஞ்சாக திமுகவை அட்டாக் செஞ்சாங்க. இது எல்லாமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினதுங்க. இதுலதான் முக்கியமா இந்த நூறு தொகுதிகள் விசிட்டிலும் முழுக்க முழுக்க எடப்பாடி எடப்பாடி எடப்பாடின்னு தன்னை முன்னிலைப்படுத்தினாரு. அதுக்கு முன்னாடி வர கட்சியை இணைக்கணும், பிரிஞ்சவர்களை சேர்க்கணும், நீக்கியவர்களை மறுபடியும் கொண்டு வரணும் கட்சிக்குள்ளார அப்படின்லாம் பேசுனாங்க. திருமதி வி கே சசிகலா, முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம், அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன், அப்புறம் வலுவான கூட்டணி அமைக்கணும், அவங்கெல்லாம் இந்த பக்கம் வரணும்லாம் பேசப்பட்டது. அதனால பலம் இல்லை அப்படின்லாம் பேசப்பட்டது. இன்னைக்கு அவர்கள் இல்லாமலே பலமோடு தான் அதிமுக இருக்கு. அந்த பலத்தை மேலும் பெருக்கக்கூடிய ஒரு லீடராகவும் நான் வந்து இங்க ஸ்கோர் பண்ண தொடங்கிட்டேன் அப்படின்னும் எடப்பாடி அவர்களுடைய ஆதரவாளர்கள் அதை பதிவு செஞ்சுக்கிட்டும் இருக்காங்க. இந்த நூறு தொகுதிகள் பயணத்திலும் திமுகவை கடுமையாக அட்டாக் செய்யறாரு. அந்த தொகுதிகள் சம்பந்தமான பாயிண்ட்ஸுகளை முன்கூட்டியே எடுத்துக்கிறாரு. கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு மேலாக அவருடைய இந்த பயணம் இருக்கு. அந்த மூணு மணி நேரமும் கூட்டம் கலையாம இருக்கு. இவை எல்லாமே பாசிட்டிவ் பாயிண்ட்ஸுகளாக அடுக்கிறாங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள். ஆனாலும் உள்ளுக்குள்ளார குமுறல்கள் எரிமலை மாதிரி வெடிக்க தொடங்கிட்டு இருக்குங்க. அலற விட்ட ஆம்புலன்ஸும் அதிர்ச்சி கொடுத்த அமித்ஷாவும். Edappadi hundred negative points. அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமியுடைய இந்த நூறு தொகுதிகள் விசிட்லையும் பார்த்தோம்னா ஒரு விஷயம் வெளிப்பட்டுக்கிட்டே இருந்தது தொகுதி தவறாம. அது என்னன்னா, மாவட்ட செயலாளர்கள், மாஜி அமைச்சர்கள், அப்புறம் முக்கியமான எம்எல்ஏக்கள், இவங்க அதிக அளவுல டாமினேட் பண்ண மாதிரி, அவங்க அதிகாரத்தை செலுத்தின மாதிரி இருந்தது. அவங்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அதே நேரத்துல அடிமட்டத்துல இருக்கக்கூடிய ஒன்றியம், நகர கிளை கழகங்கள், பேரூர், இப்படி அணி அளவுல இருக்கக்கூடிய அடிமட்டத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாருக்கிட்டையுமே எடப்பாடியே அவரு பேசலைங்க. அவங்க கிட்டயும் காது கொடுத்து அவங்க பிரச்சனைகளை கேட்டா மட்டும்தான், அவங்க கிட்டயும் மனசு விட்டு பேசினா மட்டும்தான் அந்த இடைவெளி குறையும், தன்னுடைய நோக்கமும் அடிமட்டம் வர போகும், அவங்களும் உற்சாகத்தோடு வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு எதிராக யாராவது மாவட்ட செயலாளர்கள் செயல்பட்டு இருந்தாலோ அவங்கள அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கும். நாளைக்கு நம்மளை பத்தி போட்டு கொடுத்துட்டா என்ன பண்றது அப்படின்னு அவங்க பயப்படவும் செய்வாங்க. ஆனா இது எதுவுமே நடக்கலைங்க. அடுத்து பெட்ரோல் விலையை குறைப்பேன்னு சொன்னீங்க, என்னாச்சு? மாதம் ஒரு முறை மின் கணக்கீடுன்னு சொன்னீங்க, அது என்னாச்சு? சிலிண்டருக்கான மானியம் தரன்னீங்க, அது என்னாச்சு? ஏன் தரல? இப்படி அடுக்கடுக்காக பாயிண்ட் பாயிண்டாக அட்டாக் செஞ்சிருந்தா எந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணிருக்கலாம். அதுல கோட்டை விட்டுட்டாருங்க எடப்பாடி அப்படிங்கிறாங்க. இதன் தொடர்ச்சியாகவே பார்த்தோம்னா அவருடைய இந்த சுற்றுப்பயண உரைகள்ல முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை கடுமையா அட்டாக் செஞ்சிருந்தாரு, மறுப்பதற்கில்ல. ஆனாலும் எந்த தொகுதிக்கு போறோமோ அந்த தொகுதியில கோலோச்சுகின்ற ஆளுங்கட்சியினர், அந்த மாவட்டத்துல அதிகாரம் செலுத்துகின்ற ஆளும் திமுகவினர், இல்ல அந்த மாவட்டங்களை கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சிருக்கிற ஆளும் திமுகவுடைய மந்திரிகள், இவங்களை யாரையுமே பெருசா அட்டாக் பண்ணல எடப்பாடி. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் எதிர்கட்சியா இருந்த காலத்துல பர்சனலா எனக்கு நினைவு இருக்கு, ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல மக்களவை தேர்தலுக்காக சேலத்துக்கு வரப்ப கூட சேலம் மாவட்டத்துடைய பிரச்சனைகளை அதிக அளவுல பேசினாங்க. குறிப்பா திமுகவுடைய அமைச்சர் திரு வீரபாண்டியார் அவரை குறிப்பிட்டு பேசினாங்க. நில அபகரிப்பு புகார்கள்லாம் இருக்கு, நான் ஆட்சிக்கு வந்த உடனே அதெல்லாம் தட்டி கேட்பேன், அவருக்கு எதிரான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு பேசினாங்க. அங்கம்மாள் காலனி நிலத்தை நான் மீட்டு கொடுப்பேன் அப்படின்லாம் பேசினாங்க. பின்னாடி அவங்க அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே முதலாவதாக நில அபகரிப்பு சட்டம் அந்த விஷயத்தையும் கொண்டு வராங்க. அதுல முதல்ல திரு வீரபாண்டியார் அவர்களை தான் கைதும் செஞ்சாங்க ஜெயலலிதா அவர்கள். அப்படியே madurai எடுத்துக்கிட்டோம்னா தென்மண்டல பொறுப்பாளராக அப்ப இருந்த திரு மு க அழகிரி கடுமையா அட்டாக் பண்ணாங்க. மறைந்த திரு பொட்டு சுரேஷ் அவரையும் கடுமையாக அட்டாக் செஞ்சாங்க. ஏன் எதிர்கட்சி தலைவராக திரு மு க ஸ்டாலின் இருந்தப்ப கோவையில முன்னாள் அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி அவரை கடுமையா அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு. அந்த மாதிரி எடப்பாடி இப்ப பேசினாரா அப்படின்னா பெரிய கேள்விக்குறிதாங்க. இதற்கடுத்து இந்த சுற்றுப்பயணத்துல எடப்பாடி கிட்ட அதிகமாக வெளிப்பட்ட சர்ச்சை பேச்சுகள், உதாரணமா சொல்லணும்னா அறநிலையத்துறை நிதியில எதற்கு கல்லூரி அப்படின்னு அவரு கேட்டது. பின்னாடி அது நான் அந்த டோன்ல சொல்லல, கல்லூரி கட்டுறது நல்ல விஷயம்தான் அப்படின்லாம் மாத்தி பேசினாரு. ஆனாலும் பெருசா எடுபடல. இப்ப லேட்டஸ்டா பார்த்தோம்னா ஆம்புலன்ஸ் என்னோட கூட்டத்தை மட்டும் கலைக்கிற மாதிரி வேணும்னே விடுறாங்க ஆளும் திமுக. அடுத்த முறை வெறும் டிரைவர் மட்டும் இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் வந்ததுன்னா அந்த பேஷண்ட் இல்லாம அந்த டிரைவரே பேஷண்ட் ஆவாரு அப்படின்லாம் மிரட்டல் தொனியில பேசினாரு. அதற்கு அடுத்த ஒரு கூட்டத்திலேயே ஆம்புலன்ஸை அதிமுகவினர் தடுத்து நிறுத்தி அது பெரிய பிரச்சனையாகவும் ஆனது. இப்ப வழக்கு பதிவுலாம் செஞ்சிருக்காங்க திருச்சி துறையூர்ல. இப்படி அவரை அலற வைக்கும் ஆம்புலன்ஸ்னா இன்னொரு பக்கம் இந்த நூறு தொகுதி விசிட்டும் அதிமுகவை ஆட்சி கட்டில்ல அமர வைக்கிறதுக்கா, இல்ல அதிமுக ஏன் பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தது, பாஜக ரொம்ப நல்ல கட்சி தெரியுங்களா அப்படின்னு மக்கள்கிட்ட நம்ப வைக்கிறதுக்காக இந்த பரப்புரையை செஞ்சாரா அப்படின்னு எங்களுக்கே குழப்பமா இருக்குங்க அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். அந்த அளவுக்கு பாஜக பாஜக பாஜகன்னு தொகுதி தவறாம சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தாரு எடப்பாடி. அதுக்கப்புறம் அதிர்ச்சி கொடுக்கும் உள்துறை அமைச்சர் திரு amitshah இந்த நூறு தொகுதிகள் பயணத்துல ஏதாவது ஒரு தொகுதியில அவரும் பங்கேற்பாரு அப்படின்னா தொடக்கத்துல அதிமுகவினர் தெரிவிச்சாங்க. ஆனா அப்படி எதுவுமே நடக்கலைங்க. ஆனாலும் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு ஒவ்வொரு முறையும் நல்லா வலுவா குத்திட்டு போயிருக்காரு amitshah. இது எல்லாமே எடப்பாடி டீமை ஜெர்க்காக்குதுங்க. ஃபைனலா ஒரு பாயிண்ட்டை குறிப்பிடணும் அப்படின்னா கூட்டணி கட்சிகளை பெருசா அரவணைக்கலைங்க இந்த பயணத்துல. திரு நயினார் நாகேந்திரன் பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர், அவரோடு மட்டும் ஒரு முறை அவருடைய விருந்துல பங்கெடுத்துக்கிட்டாரு, அவரோடு கொஞ்சம் நெருக்கம் காமிச்சாரு. மற்றபடி தேமுதிக, பாமக, டாக்டர் திரு கிருஷ்ணசாமியுடைய புதிய தமிழகம், திரு ஜான் பாண்டியன் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், இப்படி யாரோடவும் பெருசா நெருக்கம் காட்டலிங்க. இப்படியாக கூட்டணி கட்சி தலைவர்களை தன்னுடைய ப பரப்புரை பஸ்ல அவர் ஏற்றிக்கொண்டு பரப்புரையை தொடர்ந்திருந்தாலே இன்னும் கூடுதல் ஆதரவையும் திருப்பி இருக்கலாம். ஆனா இங்க என்ன நடந்தது, தேசிய ஜனநாயக கூட்டணியில நெருக்கமாக இருந்த முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், ஆஹ் அப்புறம் தேமுதிக திருமதி பிரேமலதா vijaykanth, அவங்கெல்லாம் எடப்பாடி பஸ் எடுத்துட்டு தொகுதி தொகுதியா போயிட்டு இருக்கிற அதே நேரத்துல அவங்க நேரடியா அறிவாலயத்துல முதலமைச்சரையும் வந்து சந்திச்சாங்க. பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு ramadoss அவரும் உடல் நலத்தை விசாரிச்சாரு, முதலமைச்சருடைய உடல் நலத்தை. இப்படி தன்னுடைய நட்பு சக்திகள் கிட்டையும் கோட்டை விட்டுட்டாரு. அவங்கள பெரிதாக அரவணைக்கல எடப்பாடி. ஆனா ஒவ்வொரு கூட்டத்திலும் நாம விரும்புற கூட்டணி அமையும், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு அவர் சொன்னது எல்லாமே ரஜினி முருகன் படத்துல சொல்லுவாங்கல்ல, பஞ்சாயத்துக்கு வந்துட்டு இருங்க இருங்க எங்க நேரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி தான் இருந்தது. முழுசா பெரிய பலன் கொடுக்கல அப்படின்னு இந்த நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாம் கோடிட்டு காட்டுறாங்க. இதெல்லாம் அடுத்த பயணத்துல சரி செய்து கொண்டால் நிச்சயமா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறாங்க அதிமுகவை கொண்டாடும் நடுநிலையான ரத்தத்தின் ரத்தங்கள். ஆக மொத்தத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை குறிவைத்து இரண்டு திராவிட கட்சிகளும் ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. போக போக இன்னும் பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது, புரிஞ்சிக்க முடியுது. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால் நன்மை முழுமை. முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.